வணக்கம், welcomes to Ulaga thamizha. இன்றைக்கி ஒரு Chutney Recipe தாங்க பார்க்க போகிறோம். கொத்தமல்லி விதை சட்னி, அதாவது தனியா சட்னி. இது சூப்பராக இருக்குங்க. இது வந்து அஜீரண கோளாறை போக்குறதுக்கு பெரிதும் உதவி புரியுதுங்க. இந்த சட்னியை வந்து நம்ம எடுத்து வச்சு கூட சாப்பிட்லாம் ரெண்டு நாளைக்கு. ட்ராவலிங்க்கு ரொம்ப உதவுங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். கொத்தமல்லி விதை சட்னி செய்கிறதுக்கு இப்போ நான் ஒரு கால் கப்பு கொத்தமல்லி விதை எடுத்துருக்கேங்க. இப்போ தனியா வறக்கிறதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதில் இந்த கால் கப்பு தனியா, இதை வந்து நல்லா செவுக்க நல்லா மணம் வர வரைக்கும் நல்லா வறுத்துடலாங்க. இந்த இதுலேருந்து நல்லா ஸ்மெல் வரும், அது வரைக்கும் வறுத்துடணும். தீயை வந்து ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, இல்லைன்னா மீடியமில் வச்சுக்கோங்க, ஹையில் வைக்காதீங்க. இப்போ இது நல்லா வறுபட்டுச்சு. இதை அப்படியே ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே கடாயில் கொஞ்சம் போல் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, இது கொஞ்சம் வறுபடட்டும். இப்போ இதில் ஒரு அஞ்சு திரி பூண்டு, இது கூடவே வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம். நான் இது ரொம்ப சின்ன சின்னதாக இருக்கிறதுனால ஒரு ஏழு எட்டு வெங்காயம் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் பெருசாக இருந்தால் நாலு இல்லை அஞ்சு வெங்காயம் சேர்த்தா கூட போதும். இதையும் நல்லா வதக்கிக்கோங்க. இதில் கொஞ்சம் போல் கருவேப்பிலை, காஞ்ச மிளகா. காஞ்ச மிளகா உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. இதில் நான் ஒரு காஷ்மீரி சில்லியும் சேர்த்துருக்கேன், கலராக இருக்கும்னு. இதுக்கு கொஞ்சமாக புளி, கொஞ்சம் தேங்காய், இதையும் கொஞ்சம் வறுத்துக்கலாம்.
இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இதெல்லாம் நல்லா ஆறட்டும். ஆறினப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். வறுத்த தனியாவை நல்லா ஆற வச்சு மிக்சியில் சேர்த்தாச்சு. இது நம்ம நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதை பவுடர் பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் மற்ற வறுத்த சாமான்லாம் போட்டு அரைக்கணும். அப்போ தான் நல்லா அரைப்படும். அதனால் இதை முதல்ல நம்ம பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இது நல்லா பவுட்ரு பண்ணியாச்சு. இந்த அளவு பவுட்ரு பண்ணால் போதும். இப்போ நம்ம ஆல்ரெடி வறுத்து வச்சுருக்க சாமான்களை இதில் சேர்த்துடலாம். இப்போ இதை கொஞ்சம் போல் தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுக்கணும். இப்போ கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இது நல்லெண்ணெயில் செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். இப்போ இதில் கால் டீஸ்பூன் கடுகு, கடுகு பொரியுது. கொஞ்சமாக கருவேப்பிலை. இதோட நம்ம அரைச்சி வச்சுருக்க சட்னி. இப்போ இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா கொதிக்கணும். இப்போ இதில் நம்ம உப்பே சேர்க்கலை. சட்னிக்கு தேவையான உப்பு. இது நல்லா பிரிஞ்சு வரட்டும் எண்ணெய். இப்போ பாருங்கள் எவ்வளோ நல்லா எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். நல்லா வதங்கி எண்ணெயும் பிரிஞ்சு வந்துருச்சு. இவ்வளோ தான். இந்த சட்னியை நம்ம ரெண்டு நாள் கூட எடுத்து வச்சு சாப்பிட்லாம். ட்ராவலிங் போகணுன்னா இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த சட்னி. இட்லி தோசை எல்லாத்துக்குமே இது சூப்பராக இருக்கும். இப்போ நமக்கு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான அதே சமயம் சுவையான கொத்தமல்லி விதை சட்னி ரெடி. கொத்தமல்லி விதை சட்னி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.